கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, காத்திருக்கிற காரியம் சீக்கிரம் நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நடக்காத காரியங்கள் நடக்கும், காத்திருக்கிற காரியங்கள் நடக்கும், எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். நம்ம இன்னைக்கு காத்திருக்கிறது அப்படிங்கிறது மிகுந்த ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம். எல்லாருக்குமே காத்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான காரியம். யாருக்குமே காத்திருக்கிறது பிடிக்காத. ப்ரொமோஷனுக்காய் பல வருஷம் காத்திருக்கிறவங்க இருக்காங்க, ஒரு நல்ல வேலைக்காக பல வருஷம் காத்திருக்கிறவங்க இருக்காங்க, கற்பத்தின் கனிக்காய் காத்திருக்கிறவங்க இருக்காங்க, நல்ல ஒரு திருமண காரியத்துக்காய் காத்திருக்கிறவங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சொந்த வீட்டுக்காக பல வருஷம் காத்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு காத்திருக்கிற காரியம் சீக்கிரம் வரும் அப்படின்னு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கத்த சொல்கிறாரு. வேதம் சொல்லுது, நீதிமொழிகள் பதிமூணு பன்னிரெண்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, வெகு நாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைத்து போக பண்ணும். விரும்பினது வரும் பொழுது அது ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். நல்லா கவனிங்களேன், ஏதாவது ஒன்று நம்ம விரும்பியிருப்போம், ஒரு சின்ன காரியம்தான் விரும்பியிருப்போம். ஆனால் அதுக்காக நம்ம காத்திருக்கோம்ல ரொம்ப நாளாக. ஒரு காத்திருக்கிற காரியம் சீக்கிரத்தில் வந்துச்சுன்னா ஹாப்பி. வெகு நாளாக காத்திருக்கிறது இருதயத்தை இளைத்து போக பண்ணும். ஒரு முறை இயேசு முப்பத்தெட்டு வருடமாக ஒரே இடத்துல படுத்திருக்கிற ஒரு மனிதனை தேடி போகிறாரு. அவனை பார்த்து இயேசு ஒரு கேள்வி கேட்டார், அவ்வளோதான். நீ சுகமாக விரும்புகிறையா? இந்த ஒரு கேள்விக்கு அவன் எத்தனை பதில் சொல்லுகிறான் தெரியுமா? ஒரு தேவதூதன் வருவான், இந்த குளத்தை கலக்குவான், யார் முந்தி அலங் முந்தி இறங்குறாங்களோ எப்பேற்பட்ட வியாதினாலும் சுகமாகும். ஆனால் என்னை கொண்டுட்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லை.
எவ்வளவு வேதனை. அப்போ என்ன அர்த்தம்? நீங்களும் என் கூட காத்திருங்க, எப்போ கலக்குமோ அப்போ அந்த குளத்தில் என்னை இறக்கி விடுவீங்களா? அதுதான் அவனுடைய எண்ணம். சர்வ வல்லமுள்ள தேவனே வந்திருக்கிறார் அறையில். யோவான் அஞ்சு அஞ்சு வாஸ்து பாருங்க. ஏசு முப்பத்தெட்டு வருடமா ஏசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்து அவன் காத்துட்ருக்கிறான். எலும்பி நட, அவ்வளோதான். எலும்பி நட நடந்துட்டான் முப்பத்தெட்டு வருஷம். வேதாகமத்தில் தெய்வ மனிதர்கள் அத்தனை பேர் காத்திருந்திருக்காங்க தெரியுமா? ஆபிரகாம் இருபத்தஞ்சி வருஷங்கள், ஈசாக்கு இருபது வருஷம், இன்னும் யோசேப்பு பதிமூணு வருஷம். அநேக பேர் பல ஆண்டுகள் காத்திருந்திருக்கிறாங்க. வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காய் காத்திருந்திருக்காங்க, அற்புதத்திற்காக காத்திருந்திருக்காங்க, நன்மைக்காக காத்திருந்திருக்காங்க, அபிஷேகத்திற்காக காத்திருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் என்ன காரியத்துக்காக காத்திருக்கீங்களோ அந்த காரியம் உங்களை தேடி வரும். வேதாகமத்தில் ஒரு வசனம் இருக்குது, உங்களை பார்த்து கர்த்தரை சொல்லும்படி சொல்கிறாரு. சங்கீதம் இருபத்தி ஐந்து மூணு வாஸ்து பாருங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. கர்த்தருக்கு காத்திருந்தீங்கன்னா நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் காத்திருக்கிற காரியம் சீக்கிரம் வரும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு சீக்கிரம் காரியம் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் காத்திருக்கிற காரியம் சீக்கிரம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.